அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம Group 2A மெயின்ஸுக்கு where to study அப்படின்ற ஒரு விஷயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு. அந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் நம்ம Unit 1, 2, 4 இதெல்லாம் நம்ம ஏற்கனவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வகுப்பில் பார்த்தீங்கன்னா Unit 5க்கான where to study தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ முதல் விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இதனுடைய தலைப்பை முதல் தெளிவாக படிச்சுக்கணும். இதில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கணும். பொத்தாம் பொதுவாக நம்ம ஜாகிரஃபின்னு சொல்லிட முடியாது. தமிழ்நாட்டு புவியியல் அப்படின்றது கொடுத்துருக்காங்க, அப்புறம் சுற்றுச்சூழல் அப்படின்றது கொடுத்துருக்காங்க, அப்புறம் பல்லுயிர் மற்றும் பேரிடர் மேலாண்மை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்னென்ன விஷயங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜாகிரஃபி அப்படின்றதா ஒரு விஷயத்தை பார்க்கலாம், என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பார்க்கலாம், பேரிடர் மேலாண்மை டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று விஷயமா இந்த யூனிட்டையே நம்மளால் பிரிக்க முடியும். Unit 5 அப்படின்றதே நம்மளால் 3 யூனிட்டாக பிரிக்க முடியும். இது உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே படிக்கணும் அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். மறக்காமல் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நியூ புக்ஸ் படிங்க, வழக்கமாக சொல்கிறதா நியூ புக்ஸ் படிங்க. நியூ புக்ஸ் படித்து முடிச்சுட்டு உங்கள்கிட்ட நேரம் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஓல்டு புக் எடுத்து படிங்க. எல்லாத்தையும் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஓகே. இப்போ இந்த மாதிரி இடங்களை நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இந்த லெசன் பார்த்தீங்கன்னா 10th standard geography new புக்கில் இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படின்ற லெசனில் 2.1 2.3 படிங்க. அதுலேயும் தமிழ்நாட்டு தகவல்கள் மட்டும் படிங்கன்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் நீங்கள் இந்த 2.1 to 2.3 வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கிறது ஒரு தடவை நல்லதாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் full lesson for other topics, இந்த லெசனை பிரித்து பிரித்து பார்க்கலாம். அப்போ இந்த இடத்துல நம்ம 2.1 2.3 கொடுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு இடத்துல 2.5 அப்படின்றது கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இந்த நீங்கள் ஃபுல் லெசனையும் படிக்கணும் அப்படின்னா அதையுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் இந்த சிலபஸில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு புவியியல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ டேட்டா ஓரியன்டாக நீங்கள் படிக்கிறப்ப என்ன பண்ணணும்னா தமிழ்நாடு ஓரியன்டாக படித்தா போதும். அப்போ டேட்டாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தமிழ்நாடு ரீதியான தகவல்கள், தமிழ்நாடு ரீதியான தரவுகள் படித்தா போதுமானது. ஆனால் நீங்கள் கான்செப்ட் வைஸ் படிக்கிறப்ப என்ன பண்ணணும், இந்தியா லெவல்லையும் படித்து தான் ஆகணும். அதனால தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் நீங்கள் இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு அப்படின்றதுல நீங்கள் என்ன பண்ணணும், தமிழ்நாடு தகவல்கள் அப்படின்றதையும் படிச்சுட்டு போகிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா இங்கேயும் தமிழ்நாடு பற்றி ஒரு சில தகவல்கள் இருக்கும். ஆனால் அது என்ன பண்ணாது, நமக்கு இந்த லெசனில் இருக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா 10th geography full and full படிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை எடுத்து எடுத்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், இந்த லெசன் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்கோம். அப்போ ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஜாகிரஃபியில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்குது. அப்போ எக்ஸ்ட்ரா எங்கேயாச்சும் படிக்கணும் அப்படின்னா அதை மட்டும் கொடுத்துருக்கோம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வனவிலங்குகள் மற்றும் பறவைகள் சரணாலயம் பற்றி தனியாக முழுவதுமாக படித்துக் கொள்வது சிறந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக கேட்கலாம். ரீசெண்டாக நமக்கு வனவிலங்கு சரணாலயம், பறவைகள் சரணாலயம் ஓப்பன் பண்ணாங்க, அது எத்தனாவது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் தகவல் தனியாக எடுத்து நம்ம படிச்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதுக்காக அடுத்து அதே போல் இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் லெசன்ஸ் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இந்த கால்நடை பராமரிப்பு, பால் வளம், மீன் வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அப்படின்ற ஒரு டாபிக் எங்கே இருக்குன்னா நம்ம ஏற்கனவே யூனிட் 2க்கு இந்த புக்கு உங்களுக்கு ரெஃபர் பண்ணோம். தமிழ்நாடு அரசாங்கம் நிர்வாகம் ஆளுகை அப்படின்னு சொல்லி கா வெங்கடேசன் அவர்களுடைய புத்தகம். அந்த கா வெங்கடேசன் அவர்களுடைய புத்தகம் யூனிட் 4 யூனிட் 2க்கு நம்ம கொடுத்துருப்போம். அந்த புத்தகத்தில் உங்களுக்கு இந்த டாபிக் உங்களுக்கு லைட்டாக கவர் ஆயிருக்கும், அதையும் நீங்கள் படிச்சுக்கலாம். அதே போல் இந்த டாபிக்லாம் உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கோம். அதே போல் கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லெசன்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்க தான் படிக்க சொல்லியிருக்கோம். நியூ புக் படிச்சுட்டு நியூ புக் முடிச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுங்க, ஓல்டு புக் போங்க. அப்போ ஸ்கூல் புக்ஸில் படிக்கிறது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே நீங்கள் அடிச்சிருவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கோம். அப்போ அந்த சுற்றுச்சூழல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்போ மூணாக பிரிக்கலாம்னு சொல்லி பார்த்தோம். ஃபர்ஸ்ட் இது முடிஞ்சிருச்சு, ஜாகிரஃபி அப்படின்றது முடிஞ்சிருச்சு. அப்போ இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்கூல் புக்கை நம்பி நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக போகலாம். அதுலேயே அவ்வளோ டேட்டா, எக்கச்சக்க டேட்டா உங்களுக்கு குவிஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி படிச்சுட்டு போனாலும் நமக்கு வந்து இதில் ஒரு 15 கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த 15 கேள்வி நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது. நீங்கள் ஸ்கூல் புக் மட்டும் இல்லை, ஸ்கூல் புக் இல்லாமல் நீங்கள் எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் புக் எத்தனை புக்கு படிச்சுட்டு போனாலும் என்ன பண்ண முடியாது, அவன் கேட்குற எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ண முடியாது. இந்த புக்ஸ்லாம் நம்ம நிறையா படிக்க படிக்க நமக்கு என்ன ஆகும்னா கான்செப்ட் ஓரியன்டாக நம்ம ஸ்ட்ராங் ஆகும். அவன் 15 கேள்வி கேட்குறான்னா அதில் கண்டிப்பாக நமக்கு 5லேருந்து 7 கேள்வி நமக்கு தெரிஞ்ச கேள்வியாக தான் இருக்க போகுது. பேலன்ஸ் ஒரு 7 கேள்வி 5 கேள்விகளை நம்ம எப்படி அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்றது நம்ம எந்த அளவுக்கு ரீட் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. இந்த புக்கெல்லாம் நான் படிச்சுட்டு போனேன், இந்த புக்கில் இருந்து கேள்வியே கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா இது டிகிரி ஸ்டாண்டர்ட் பேப்பர், ஓகேங்களா. நமக்கு குரூப் 4க்கு வேணால் என்ன பண்ணலாம், சொல்லலாம், இந்த புக்கில் இருந்து அப்படியே கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டிகிரி ஸ்டாண்டர்ட் பேப்பர் வரைக்கும் நம்மளால் என்ன சொல்ல முடியாது, இது அப்படியே கேட்பாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்போ ஸ்கூல் புக்ஸ் நீங்கள் படிக்க படிக்க தெரியாத கொஷின்ஸ்க்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அப்போ கான்செப்ட் வைஸாக நீங்கள் ஸ்ட்ராங் ஆவீங்க. அதுக்கு தான் ஸ்கூல் புக் படிக்க சொல்கிறது, அதுக்கு தான் புக்ஸ் படிக்க சொல்கிறது. எப்படி பார்த்தாலும் எனக்கு அங்கே தெரியாமல் தானே போகுது, நான் படிக்காமல் போகலாம் அப்படின்னா அப்படிலாம் போக முடியாது. படிக்க படிக்க தான் நீங்கள் ஸ்ட்ராங் ஆவீங்க, ஓகேங்களா. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் லெசன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் சேம் நம்ம கா வெங்கடேசன் அவர்களுடைய புத்தகத்தில் சுற்றுச்சூழல், காலநிலை மற்றும் வனத்துறை அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட் நீங்கள் படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் அந்த கதிரியக்க மாசுபாடு மட்டும் கூகுள் சர்ச் பண்ணி நீங்கள் லைட்டாக பேசிக்ஸ் பார்த்துட்டு போகிறது நல்லதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பல்லுயிர் மற்றும் பாதுகாப்பு, இந்த டாபிக்ஸ் ஃபுல்லாத்துக்கும் சேர்த்து உங்கள்கிட்ட நீங்கள் நிறைய விஷயங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்கூல் புக்ஸில் இதுக்கான சோர்ஸ் கம்மியாக தான் இருக்குது. ஸ்கூல் புக்கில் லெசன்ஸ் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், இருந்தாலும் உங்களுக்கு என்ன தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது. என்விரான்மெண்டல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் இதுவும் நமக்கு இவிஎஸ்ல தான் வரும், இதுவும் நமக்கு இவிஎஸ்ல தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நிலையான வளர்ச்சி நமக்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் பாரிஸ் ஒப்பந்தம் COP28 படிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டுக்காக நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்னா 12th geography new புக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ அது நம்ம அங்கே படிச்சிடலாம். அப்புறம் இந்த பாரிஸ் ஒப்பந்தம் அப்படின்ற 2010-15 நடந்துச்சு. அப்போ அதை பற்றி தான் நம்ம அதில் தான் இந்த நிலையான வளர்ச்சிக்கான இலக்குகள் இதெல்லாம் நமக்கு அந்த அதே சேம் 2015 நடந்திருக்கும். அது வேற மாநாடு, இது வேற மாநாடு. இந்த பாரிஸ் ஒப்பந்தம் அப்படின்றது ஒன்று நடந்திருக்கும்.
அதுக்கான எய்ம்லாம் நீங்கள் அங்கே படிப்பீங்க. ஒரு 1.5 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே நம்மளுடைய உலக வெப்பம் அதிகரிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. அதான் பாரிஸ் ஒப்பந்தம். அப்போ அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் எத்தனை நாடுகள் சைன் போட்டிருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக நியூஸ் பேப்பர் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் இதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் COP28 அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் இயர் நடந்த ஒரு கான்ஃபரன்ஸ் ஆன் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாநாடு, அதை பற்றி படிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இது ரெண்டும் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க உங்களுக்கு எந்தெந்த தகவல்கள் கிடைக்குதோ எல்லாமே படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக படிக்கிற மாதிரி இருக்கும் இந்த டாபிக்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட நமக்கு EVS முடிஞ்சிருச்சு. அப்போ EVS பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஆனால் ஸ்கூல் புக்கில் எல்லா டேட்டாவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் சொல்ல முடியாது. அதனால் எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் புக் வாங்கி படிச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். நீங்கள் என்ன புக் படிக்கணும் அப்படின்றத நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கோம். அதை உங்களுக்கு விருப்பம்னா அதை வாங்கி படிச்சுக்கலாம். இல்லைனா உங்களுக்கு என்ன புக்கு கிடைக்குதோ அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக படிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், பேரிடர் மேலாண்மை அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எல்லா புக்லையுமே நமக்கு இருக்குது. 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து புத்தகங்களையுமே நம்ம கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் நமக்கு இதே கா வெங்கடேசன் புத்தகம், அதே கா வெங்கடேசன் புத்தகத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, அதில் பேரிடர் மேலாண்மைன்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படித்தா போதுமானதாக இருக்கும். அப்போ இந்த கா வெங்கடேசன் அவர்களுடைய புத்தகம் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு யூனிட் 2க்கும் யூஸ் ஆக போகுது, யூனிட் 5க்கும் யூஸ் ஆக போகுது. ரெண்டுமே ஸ்கூல் புக்கில் எங்கேயுமே இல்லாத விஷயங்கள். அதனால் நம்ம வாங்கி அந்த புக் வாங்கி படிச்சு தான் ஆகணும் அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்படுற ஒரு விஷயத்தில் இருக்கும். இல்லை ஏன்டா எனக்கு இதை விட பெட்டராக ஒரு புக் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி படிச்சுக்கலாம். நமக்கு தெரிஞ்ச புக்கு இதுதான், இந்த புக்கில் அது கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு ஆத்தர் ஒரு பெரிய ஆத்தர், அதனால அந்த புக்கு நம்ம தைரியமாக வாங்கி படிக்கலாம் அப்படின்றது நம்ம சொல்ல போகிறது. நம்ம அந்த புக்கு தான் படிக்கிறோம், அதனால நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இதே உடனே வந்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் புக்ஸ் கிடச்சுன்னா நீங்களும் தாராளமாக வாங்கி படிச்சுக்கலாம். அந்த புக்கெலாம் நம்ம ப்ரொமோட் பண்ணல, ப்ரொமோஷன் கிடையாது இது. ஓகேங்களா? ஓகே, அந்த புக்குக்காக போடக்கூடிய வீடியோலாம் கிடையாது. நீங்கள் உடனே தப்பாக எடுத்துக்காதீங்க, அந்த புக்கை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக போடுறாங்க அப்படின்னு அப்படிலாம் எதுவும் கிடையாது. நாங்கள் அந்த புக் படிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த புக்கில் வந்து இந்த டேட்டா இருக்குது, அதனால நமக்கு சொல்கிறோம், நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறோம், அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பேசுகிறது தான். ஹிந்து அல்லது மனோரமா புத்தகத்தை வாங்கி படிச்சிக்காங்க. இதெல்லாம் எல்லா வீடியோலாம் சொல்லிக்கிட்டு இருக்கதான், எல்லா இடத்துலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கதான். ஸோ தேவையில்ல. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா குறிப்புகள் வேறு என்ன கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஜாகிரஃபி, சுற்றுச்சூழல் கல்வி, பேரிடர் மேலாண்மை அப்படின்னு சொல்லி இதை மூணாக பிரிக்கலாம். ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்லேயே நிறையா இருக்குது, அப்போ அதுவே போதும். ஆனால் அது போதலை அப்படின்னு சொல்லி நீங்கள் உணர்ந்தீங்கன்னா என்ன பண்ணலாம், தனியாக ஏதாச்சும் புக் வாங்கி படிச்சுக்கலாம். EVS பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பள்ளி புத்தகங்கள்லாம் தகவல் குறைவாக தான் இருக்குது, அதையும் மேலே சொல்லிட்டோம். அதனால் பிற புத்தகங்கள் மூலமாக நீங்கள் தகவல் சேகரித்துக் கொள்வது நல்ல விஷயமா இருக்கும். நியூஸ் பேப்பர் ஓரியன்டாக படிக்கிறது நல்ல விஷயமா இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பேரிடர் மேலாண்மை பொறுத்த வரைக்கும் பள்ளி புத்தகங்களில் இல்லாத தலைப்புகளை மட்டும் இருக்குது. இவ்வளோ லெசன் படிக்கிறோம், இப்போ இவ்வளோ லெசனில் மோஸ்ட்லி எல்லாம் கவர் ஆயிரும். ஒரு சில விஷயங்கள் கவர் ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா என்ன பண்ணலாம், நீங்கள் தாராளமாக அதையும் வெளியே படிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த புக்கும் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த புக்லேயும் நீங்கள் படிப்பீங்க, அப்போ உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாமே கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நடப்பு நிகழ்வுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் நம்ம புரிந்து கொள்வதற்கு மட்டுமே. அங்கே கேள்விகள் என்ன வேணால் கேட்கலாம், ஸ்டேட்மெண்ட் வைஸ் என்ன வேணால் கேட்கலாம். அப்படி எது கேட்டாலும் அந்த ஸ்டேட்மெண்ட் கேள்விகளுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு தான் என்ன பண்ணிட்டு போகிறோம், இந்த ஸ்கூல் புக்ஸை படிச்சுட்டு போகிறோம், இந்த புக்ஸ்லாம் படிச்சுட்டு போகிறோம். நம்ம படிச்சுட்டு போகிறத அங்கே அப்படியே எதிர்பார்க்கணும் அப்படின்றது நம்மளுடைய தவறாக தான் இருக்கும். நம்ம அப்படியே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆனால் நம்ம படிச்சுட்டு போகிறத வச்சு அங்கே தெரியாத கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணலாம். நம்ம மட்டும் இல்லை, எக்ஸாம் எழுத போகிற 25,000 பேருக்கும் அந்த மனநிலையில தான் இருக்க போகிறாங்க. ஓகேவா?
ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் புக் சொல்லியிருந்தோம். இதே நமக்கு இந்த கா வெங்கடேசன் அவர்களுடைய புத்தகம், தமிழ்நாடு அரசாங்கம் நிர்வாகம் ஆளுகை அப்படின்ற ஒரு புத்தகம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஜாகிரபிக்கு தமிழில் தமிழ்நாட்டின் புவியியல் அப்படின்னு சொல்லி கி குமாரசாமி அப்படின்ற ஒரு ஆத்தர் எழுதியிருப்பாங்க. சுற்றுப்புறச்சூழல் புவியியலுக்காக கி குமாரசாமி சேம் ஆத்தரால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இந்த முடிஞ்சால் EVS புத்தகம் கண்டிப்பாக நீங்கள் வெளியே வாங்கி படிச்சுக்கோங்க. இங்கிலீஷ் மீடியமாக இருந்துச்சு அப்படின்னா சங்கர் IAS அகாடமியில் ஒரு புத்தகம் EVSக்கு போட்டிருப்பாங்க. அந்த புத்தகம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்த்ததில் நல்லா இருக்கும்னு சொல்லி படித்த மாணவர்கள் சொல்லுவாங்க, அதில் நம்ம கேள்விப்பட்டதான். ஓகேவா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா Unit 5, Unit 5க்கு இந்த where to study PDF வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் வழக்கமாக பண்ணுற மாதிரி ஒரு 10 ரூபா பேமெண்ட் பண்ணிட்டு நம்ம வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடலாம். நம்மளுடைய பேமெண்ட் மெத்தட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த UPI ஐடிக்கு பண்ணலாம், 7010971364 @OKBS Axis அப்படின்றதுக்கு பண்ணலாம். இல்லைனா இந்த ஸ்க்ரீன் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் உங்களுடைய UPI ஒரு பேமெண்ட் ஆப் ஓப்பன் பண்ணுவீங்கல்ல, அந்த பேமெண்ட் ஆப்பில் ஸ்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்கேனை தொட்டிங்கன்னா அப்லோட் ஃப்ரம் கேலரின்னு சொல்லி ஒன்று இருக்கும். நீங்கள் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் நம்மளுடைய இந்த QR code இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேமெண்ட் வந்துடும். பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த 10 ரூபா பேமெண்ட் பண்ணிவிட்டு நமக்கு என்ன பண்ணுங்கள், ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை நமக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருங்க. போட்டு விட்டுட்டு எனக்கு இந்த யூனிட் வேணும் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணிடுங்க தெளிவாக. எனக்கு இந்த யூனிட் வேணும், இந்த யூனிட் வேணும், where to study PDF வேணும்னா நமக்கு 5 யூனிட் இருக்கு இல்லையா, அதனால எந்த யூனிட் அப்படின்றது குழம்பிடும். உங்களுக்கு நீங்கள் பேமெண்ட் போட்டு விட்டீங்கன்னா எனக்கு இந்தந்த யூனிட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம கரெக்டாக உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். ஓகேவா? ஓகே, இதுதான். ஓகேவா? அதே போல் நைட்டு வந்து ஒரு 1 மணிக்கு கால் பண்ணி வந்து எனக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. போட்டுட்டு மெசேஜ் பண்ணி விடுங்க. 1 மணிலாம் தூங்குற நேரம் இல்லையா, போட்டு விடுங்க. நம்ம கண்டிப்பாக பார்த்தோன்னா உங்களுக்கு அனுப்பி விட்றோம். இதுதான் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் நம்பரும் இதான் 7010971364. ஒன்று இந்த நம்பரு, இந்த UPI ID, இல்லைனா இந்த QR கோடுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு கேட்டிங்கன்னா இந்த PDF உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இல்லை எனக்கு PDF வந்து வாங்க முடியாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுக்கலாம், இல்லைனா நீங்கள் நோட்ஸாக எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இல்லை சார் எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டும் அடிக்க முடியாது, என்னால் நோட்ஸும் எடுக்க முடியாது, ஆனால் நான் கஷ்டப்படுறவன் தான், எனக்கு இந்த PDF வேணும் ஆசையாக இருக்குது அப்படின்னா தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கும் அனுப்பிவிடுவோம். அதனால் ஒன்றும் கிடையாது. ஓகேவா? ஓகே, நம்ம இதே போல் 4 யூனிட் முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு யூனிட், மூணாவது யூனிட் மட்டும் இருக்குது. சயின்ஸ் அண்ட் டெக் மட்டும் இருக்குது. இந்த யூனிட்டுக்காக நிறைய ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது, நிறைய ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். கூடிய சீக்கிரமாக நம்ம உங்களுக்கு இதையும் எடுத்து போட்டுறோம். இதே போல் நம்ம அடுத்த வகுப்பில் Unit 3 where to study அப்படின்றதோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.